ஆஸ்துமா, வீசிங், மூச்சு திணறல் சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. எனக்கு ரொம்ப வருஷமா ஆஸ்துமா பிரச்சனை இருக்கு, நான் கொஞ்ச தூரம் நடந்தா போதும் அதிகமா மூச்சு வாங்குது, மூச்சு திணறல் அதிகமா இருக்கு, என்னால மாடிப்படியே ஏறி இறங்க முடியல அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை தொடர்ந்து ஒரு 10 நாள் மட்டும் பயன்படுத்துங்க. ஆஸ்துமா சரியாயிடும், வீசிங் குறைய ஆரம்பிச்சிடும், மூச்சு திணறல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன் எடுத்துக்கங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு வானலை வச்சு அதில் 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. சின்ன வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அதில் போட்டுருங்க. போட்டு மிதமான சூட்டில் வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறம் தூதுவளை ஒரு 15 இலையை எடுத்துக்கங்க. அதை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறம் அதை இறக்கிட்டு சூடு ஆற வச்சிருங்க. அதை 2 பங்கா பிரிச்சிருங்க. 2 பங்கா பிரிச்சுட்டு காலையில நைட்டு சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி 2 வேளை தொடர்ந்து 10 நாள் சாப்பிடுங்க. ஆஸ்துமா, வீசிங் சரியாயிடும்.